சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, கண்களில் கண்ணீரோடு ஒரு பெண் உன்னை தேடி வருவாள். அவள் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் இந்த ஒரு விஷயத்தை சொல்வாள். எக்காரணம் கொண்டும் அவள் பேசுகின்ற வார்த்தைகளை நீ நம்பிவிடாதே. ஏனென்றால் நிச்சயமாக உனக்கு அவமானம் காத்து கொண்டிருக்கின்றது. சாயப்பா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரமானது உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம். உன்னோடு எந்த நேரத்திலும் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா முன்னின்று உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்க வருகின்ற இந்த நேரத்தில் நீயாக காரணத்தை கொண்டும் அப்பா சொல்வதை விளையாட்டாக நினைத்து கடந்து சென்று விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. காரணம் இல்லாமல் எதுவும் உன்னை தேடி வருவதும் இல்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எந்நேரமும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாலே உன்னை சுற்றி நடக்கின்ற பல அற்புதங்களை நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டு கொள்ள முடியும். அதே நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற ஆபத்துகளையும் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் நம் வாழ்க்கை நமக்கு கேள்விக்குறியாக மாறிவிட இங்கு நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை நாம் எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது முடியாத என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தெளிவான சில விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை சுற்றி வந்து உனக்கு பேராபத்தை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான பெரும் மகிழ்ச்சியை நீ கண்டு கொள்ள வேண்டிய காலகட்டம் அல்லவா இது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக எல்லாம் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு ஒப்படைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்திருக்கின்ற இந்த ஆபத்து என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்திருக்கின்ற இந்த ஆபத்திலிருந்து உன் வாழ்க்கை நிச்சயமாக என் குழந்தை நீ மீட்டெடுத்து விடுவாய்.
உன்னை தேடி என்னாலும் நான் வருகிறேன் என்றால் ஏதோ ஒரு சூழ்ச்சிகளோ ஏதோ ஒரு ஆபத்தோ உன்னை சுற்றி என்ன இடமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் ஒரு பெண் கண்களில் கண்ணீரோடு உன்னை தேடி வருவதற்கான அவசியம் என்ன? அதுவும் இந்த பெண் உன்னிடத்தில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு ஆபத்தை கொடுக்கும் என்று உன் அப்பா நான் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏதோ ஒரு காரணம் இருப்பதினால்தானே, ஏதோ ஒரு விஷயம் இதற்கிடையில் இருப்பதனால்தானே உன்னை சுற்றி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றோடு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற எல்லாவற்றையும் கடந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து வாழ்க்கையில் எந்த விஷயங்களை பெற நினைத்தாலும் உனக்காக சில கஷ்டமான சூழ்நிலைகள் அந்த நேரத்தில் வந்து உன்னை காயப்படுத்தத்தான் செய்கிறதல்லவா? உன்னை தேடி வந்து மேலும் உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் சரி, நீ நினைத்தால் எதையும் மாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருப்பதனால் இந்த பெண் வந்தால் என்ன, யார் கண்ணீர் வடித்தால் என்ன, நிச்சயமாக உன்னால் இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும் என்பது உனக்கு நன்கு தெரிந்த விஷயமல்லவா? உன்னை சுற்றியும் நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவாகும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். உன்னை தேடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தரக்கூடியது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை இன்றோடு நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருப்பவள்தான். இவள் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல வரப்போகின்றாள். அதாவது அவளுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்ல வரப்போகிறாள். இவள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கேட்டதும் என் குழந்தை நீ மனக்குமுறல் அடைந்து யாரை பற்றி உன்னிடத்தில் சொல்கிறாளோ அவளிடத்தில் போய் நீ சண்டையிட வேண்டிய சூழ்நிலை உனக்கு உருவாகப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவர் கண்ணீர் வடித்தால் அதனை நாம் உடனடியாக நம்பி விடுகின்றோம். ஒருவர் கண்ணீர் சிந்தினால் உடனே அதனை நாம் உண்மை என்று எண்ணி விடுகின்றோம். அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறதா இல்லையா, தவறு செய்தது யார் என்பதனையெல்லாம் நாம் உணர்வதற்கு எப்பொழுதும் நினைப்பதில் நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதும் என்னவென்று கண்டு கொள்வதில்லை. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம், உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்வழிப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை உன்னை தேடி வந்து அதில் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்த நினைக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா?
ஆபத்தை நீயாக தேடிச் சென்று விலை கொடுத்து வாங்குகிறாயா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உன்னை ஒருநிலைப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கடந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாயினும் அதிலிருந்து உனக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக பிறக்கும். அதிலிருந்து உனக்கான அற்புதங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது உனக்கே இந்த சாயப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் உன் முன்னால் வந்து உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி வரவேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை என்னவென்று நான் சொல்லிவிட்டால் அதன் பிறகு நீ கலங்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை அல்லவா? கண்களில் கண்ணீரோடு இவள் நடிக்க வருகிறாள் என்று உன் அப்பா சொல்கிறேன். இவளுடைய நாடகத்தை நீ நம்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் சாயப்பா முன்கூட்டியே இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ எந்த நேரத்திலும் மன உறுதியோடு உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ தவிர்க்காதே. உனக்காக எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். கண்களில் கண்ணீரோடு வேண்டுமென்றே உன்னிடத்தில் நடப்பதற்கு ஒரு பெண் உன்னை தேடி வருகின்றாள். அதாவது ஒருவரை பற்றி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்வாள். அந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் நம்பிவிடாதே. அது உண்மையாகவே இருக்கட்டும் பொய்யாகவே இருக்கட்டும், இதனை என்னவென்று விசாரிக்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்று நீ முடிவு செய்திருந்தாலும் அதையெல்லாம் சரியாக நீ கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் தெரியும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு புரியும். என்னவெல்லாம் உனக்கு வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் உன்னால் உறுதியாக பெற முடியும் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் அன்பு குழந்தையே, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்க உன்னுடைய மனதளவில் இலகிய ஒரு எண்ணத்தை கொண்டு உன்னை எல்லோரும் பயன்படுத்த நினைக்கிறார்கள். உன்னுடைய இலகிய மனதினால் வேண்டுமென்றே உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு உதவி என்று வரும்பொழுது நிச்சயமாக அதனை உடனே நீ செய்து விடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிகிறதல்லவா?
இதைத்தான் அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். நீ இவர்கள் உதவி சென்று கேட்டவுடன் அதை செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பலவிதமான கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. பல துன்பங்களை நீ சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பலவிதமான இன்னல்களை எல்லாம் சந்தித்து இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற இது போன்ற சோதனைகளை நீ தொடர்ந்து அதன் வழியே செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பல இன்னல்களும் சோதனைகளும் உனக்கு தொடர வேண்டும் என்பது இவர்களின் விருப்பமாக இருக்கும் பொழுது நாம் நினைத்தால் மட்டும்தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். இவர்களை நீ நம்பி விடாதே. இவர்களை நீ நம்பிக்கொண்டிருக்கும் நேரம் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களைத்தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நன்றாக இருப்பதோ அமைதியாக இருப்பதோ இவர்களுக்கு பொறுக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று தான் இவர்கள் யோசிக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விட வேண்டும் என்று தான் இவர்கள் யோசிக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்த இவர்கள் எண்ணிவிட்டார்கள். எவ்வளவு பெரிய சோதனைகள் இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ கடந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. யார் என்ன சொன்னால், யார் எதை செய்தாலும் என் குழந்தை அதனை உடனடியாக நீ நம்பிவிடக்கூடாது என்பதற்கு உனக்கு இது சரியான பாடம். சாயப்பா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவர்களை சொல்வதை வேண்டுமானால் நீ செய்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு நிலையான புரிதலை கொடுத்துவிடும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாம் நான் எந்த நேரத்திலும் உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சற்றென்று யார் சொல்வதையும் கேட்டு எந்த ஒரு முடிவுக்கு வருவதை முதலில் நிறுத்து. வேண்டுமென்றே உன்னை தேடி வந்து இது போன்ற காரியங்களை செய்து உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறாமல் போக வேண்டும். இவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போக வேண்டும். உன்னை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நம்மை தேடி வருகின்றவர்கள் எல்லாம் இங்கு மிகவும் குறைவு. தீய எண்ணங்களோடு நம்மை தேடி வருபவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா உடனிருந்து இது போன்ற தீமைகளை நான் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி தந்து விடுவேன். சாயப்பா இருக்கும்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை இடர்களையும் நான் உன் வாழ்க்கையை விட்டு போக்கி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.